ஏ சமாதி சாமம் போல
நேரமம்மா. சாமாதி சாமம் போல
சதி சாம நேரத்திலே அந்தி வாராளே வாராளே
சதிய சாம வேளையில வாராளே வாராளே முப்பாந்தல் எசகியம்மா நாளான
முப்பந்தல் எசகியம்மா நாளான நாளையிலே நல்ல வெள்ளி கிழமையிலே
வெள்ளி கிழமையிலே
கூப்பிட்டு தான் அழைக்கிறேனே
கூப்பிட்டு அழைக்கிறேனே
கோயிலுக்கு கேட்காத
கோயிலுக்கு கேட்காத
பழிக்கு பழி வாங்க வந்த
பழிக்கு பழி வாங்க
பலகைநல்லோ நீலி அம்மா கட்டியன பழி வாங்க
பழி வாங்க
செங்காட்டி நீலியாக
செங்காட்டி நீலியம்மா
கட்டியன வழி மறித்த
பழி
முப்பந்தல் எசக்கியம்மா கொடிக்கல்லிய முடிப்பாளே குழந்தையாக வைப்பாளே
பந்தல் எசகியம்மா பிள்ளைய பிடிப்பாளே குழந்தையாக வைப்பாளே
பள்ளி கொப்ப நான் முறித்து
பள்ளி குப்பை நான் முறித்து
பிள்ளையாக வைப்பாளே
பிள்ளையாக வைப்பவளே
வீரப்பல்லா விரிசடைய
வீரப்பல்லா விரிசடைய
வீட்டாடும் தலமுடிய அருணாச்சல புறமதியிலே குடியிருக்கும் தெய்வமம்மா முப்பந்தல் எசக்கியம்மா வாராளே வாராளே பிள்ளை இல்லா மக்களுக்கு
விரித்தாடும் தலமுடிய அருணாச்சல புறமதியிலே குடியிருக்கும் தெய்வமம்மா வாராளே வாராளே பிள்ளை இல்லா மக்களே
முப்பந்தல் எசக்கி பிள்ளை வரம் கொடுக்க போற
வரம் கொடுக்க போற
மனமுடியா பேர்களுக்கு
முடியா பேர்களுக்கு
மாலை வரம் கொடுப்பாளே
மாலை வரம் கொடுப்பாளே
வாராளே வாராளே
வாராளே வாராளே
மருதுடையார் ஐயனோடு மாயாண்டி சொடல தெய்வம் மணி விளக்கில பிறந்த பிள்ளை
ஐயனோடு மணி விளக்கில பிறந்த பிள்ளை
ஐயானோ காத்த பிள்ளை
ஐயானோ காத்த பிள்ளை
மாயாண்டி சொடலையோடு
மாயாண்டி சொடலையோடு
முப்பந்தல் எசக்கி அம்மா
பந்தல் எசகியம்மா
நேரம் வருதம்மா
நேரம் தான் வருதம்மா
வெகு நேரம் ஆகுதம்மா
வெகு நேரம் ஆகுதம்மா
ஒரு குட்டி மஞ்சனையே
ஒரு பிடி மஞ்சளே
முப்பந்தல் எசக்கி அம்மா அவ உடம்பதில பூசுவாளா மாயாண்டி சொடலையோடு
மாயாண்டி சொடலையோடு
மணி விளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடலையா சுடரி பிறந்த பிள்ளை பிள்ளை மனம் வளர்ந்த பிள்ளை பேச்சு மகன் சொடலையா மாயாண்டி மாயாண்டி வாராள சொடலையா முப்பந்தல் எசக்கியம்மா அருணாச்சல பரமதையா காக்க வந்த தெய்வம் அம்மா ஆரவார சொர்வக்காரி அப்பு சடை அழகி ஆயிரம் கண்ணுடைய
மணி விளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடலையா சுடரே பிறந்த பிள்ளை வளர்ந்த பிள்ளை மாயாண்டி மாயாண்டி வாராரே சொடலையா பந்தல் எசகியம்மா அருணாச்சல புறமதையா காக்க வந்த தெய்வம் ஆரவார சொருவக்காரி சடை அழகி ஆயிரம் கண்ணுடைய
எட்டு பிடி மஞ்சனைய
பிடி மஞ்சளைய
எடுத்து ஒண்ணும் தாயல்லவோ மூணு பிடி மஞ்சனைய
ஒன்றும் தாயவளே மூணு பிடி மஞ்சளைய
பகவதியில பூசுவாளே முப்பந்தல் எசக்கி
ஆரவார சொருவத்தோடு
படிக்கலையா படிப்பாள எசக்கி குழந்தையாக வைப்பாள
கலையா வைப்பாள
கள்ளி கப்ப நான் முறித்து இவ பிள்ளையாக வைத்தவளே வாராளே வாராளே
கள்ளி குப்பை நான் முடிவேன் வாராளே வாராளே
மாயாண்டி சொடலே கட்டையில பணமிருந்து உனக்கு கருகி பணம் வேகுதப்பா
கட்டையில வனமிருந்து கருகி பெணோ வேகுதப்பா கூட்டத்தில வனமிருந்து
கூட்டத்தில பணமிருந்து மூட்டு பணம் வேகுமப்பா அருணாச்சல புறமதையும்
மூட்டு பெணோ வேகுதப்பா அருணாச்சல உரமதையோ
காக்க வந்த தெய்வமம்மா
காக்க வந்த தெய்வமப்பா
அப்பு சடையோடு
சாலையோடு ஆரவார சொருவத்தோடு
ஆரவார சொருவத்தோடு கொட்டு மேல முழக்கத்தோடு வாராளே எசக்கி அம்மா மாயநீலி கொடிநீலி முப்பந்தல் எசக்கி அம்மா ஆரவார சொருவத்தோடு அருணாச்சல புறமதியில பிள்ளை இல்ல மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க போற மதலை இல்லா மக்களுக்கு
மேல முழக்கத்தோடு விடுநீரு ஆரவார சொருவத்தோடு அருணாச்சல புறமதையோ பிள்ளை இல்லா மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க போற இல்லா மக்களுக்கு
மாயநீலி கொடிநீலி மதலை வரம் கொடுப்ப
வரம் கொடுப்ப
ஒரு பிடி மஞ்சனையே
பிடி மஞ்சளே
முப்பந்தல் எசக்கி அம்மா உடம்பதில பூசுவாள சாம்பழுக பிடி ஒழுக
பந்தல் எசக்கியம்மா மகிழ ஊசுவாளா தொழுக பிடி ஒழுக
சந்தனமா வேர்த்தொழுக
சந்தானமா வேர்த்தொழுக
வாராள வாராள
வாராளே வாராளே
பேச்சுமக தொடலையோடு மஞ்சள் பட்டாடை கட்டி மை நீட்டி பொட்டு வச்சு இவ தெற்கே சேவப்பாழகி முப்பந்தல் எசக்கி அம்மா செந்தூர பொட்டழகி வில்லோடு முரசோடு வெள்ளையாடி வாராளே
மக தொடலையோடு பட்டாடை நீட்டி ஒட்டு பப்பாளகி பந்தல் எசக்கியம்மா செந்தூர பொட்டழகி வில்லோடு முரசோடு விளையாடி வாராளே வெள்ளி பெரம்பெடுப்ப விளையாடி வாராளே
வெள்ளி பெரம்பெடுப்ப விளையாடி வாராளே தங்க பெரம்பெடுப்ப பைராட்டம் போடுவாளே திரிசூலமா வருகையிலே வேப்பங்குள மருகையிலே நாளான நாளையிலே நல்ல வெள்ளி கிழமையிலே வெள்ளி செவ்வா விரதக்காரி நாயே வேப்பிலைக்கு சொந்தக்காரி குங்குமத்தை பூசிக்கிட்டு முப்பந்தல் எசக்கி
பெரம்பெடுப்ப போடுவாளே வருகையிலே வேப்பங்குள மருகையிலே நாளான நாளையிலே நல்ல வெள்ளி கிழமையிலே வெள்ளி செவ்வாய் விரதக்காரி வேப்பிலைக்கு சொந்தக்காரி குங்குமத்தை பூசிக்கிட்டு எசக்கியம்மா ஆதாளி ஓட்டி வாரா ஓடி வாரா ஆடி வாரா
ஆதாளி ஓட்டி வாரா ஓடி வாரா ஆடி வாரா மூலச்சத்தம் போட்டு வாரா எங்க வாரா சொடலாயா இங்க வாரா சொடலாயா மாயாண்டி சொடலையோடி தில்லை வன பேச்சியோடி நாளான நாளையில
சத்தம் போட்டு வாரா எங்க வாரா சொடல ஐயா எங்க வாரா சொடல ஐயா மாயாண்டி சொடலையோடு தில்லைவன பேச்சியோடு நாளான நாளையில
நல்ல வெள்ளி கிழமையில பச்சைப்பட்டு பவளப்பட்டு முப்பந்தல் எசக்கியம்மா சாந்தொழுக பிடி ஒழுக
நல்ல வெள்ளி கிழமையில பச்சைப்பட்டு பவளப்பட்டு முப்பந்தல் எசக்கியம்மா சாந்தொழுக
ஊரு எல்லாம் உன் பெயரு, உலகமெல்லாம் உன் புகழ, நாடு எல்லாம் உன் பெயரு, நகரமெல்லாம் உன் புகழ, சொல்லி வர கொடுப்பார்.
ஊரு எல்லாம் உன் பெயரு, உலகமெல்லாம் உன் புகழ், நாடு எல்லாம் உன் பெயரு, நகரமெல்லாம் உன் புகழ, சொல்லி வரம் கொடுப்ப,
சொப்பனத்தில் ஆடுவாளே,
வேப்பிலைய வேப்பிலைய கையில எடுத்து
கையில் எடுத்து வாராளே எசக்கியம்மா, அவ வாக்கு சொன்னா தப்பாது, ஆத்தா வரம் கொடுத்தா பொய்யாது, உன்னை நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லுவாளா, உன்னை தேடி நிற்கும் மக்களுக்கு அவ திருவாக்கு சொல்லுவாளா.
வாராளே வாக்கு சொன்னால் அப்பாது, வரம் கொடுத்தா பொய்யாது.
பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல மக்களுக்கு எசக்கியம்மா அவ பிள்ளை வர பிள்ளை வர கொடுப்பாளா. மக்களுக்கு மக்களுக்கு
மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க போறா.
பிள்ளை வரம் கொடுப்பவாளா. மதலை இல்ல மக்களுக்கு அவ மதலை வரம் கொடுப்பான்.
ஏன் மகளை எல்லா மக்களுக்கு ஏன் மகளை வரம் கொடுப்பா.
அம்மா போடுங்கம்மா ஒரு
ஏன் போடுங்கம்மா ஒரு உழவ, ஏன் குலவையிட்டா மக்களுக்கு
நீங்கள் குலவையிட்ட மக்களுக்கு ஆத்தா குழந்தை வரம் கொடுக்க போற.
குழந்தை வரம் கொடுக்க போறா.
மனமுடியா பேர்களுக்கு ஆத்தா மாலை வரம் கொடுக்க போற.
ஏன் மனமுடியா வேர்களுக்கு ஏன் மாலை வரம் கொடுக்க போறா.
குழந்தை இல்ல மக்களுக்கு கொடி நீரி மாய நீரி குழந்தை வரம் கொடுப்பவாளா.
ஏன் குழந்தை இல்லா மக்களுக்கு நீலியம்மா குழந்தை வரம் கொடுப்பவளா.
நான் கூப்பிட்டு தான் அழைக்கிறேனே, உன் கோயிலுக்கு கேட்கலையா, உன்னை நம்பி நிற்கும் மக்களுக்கு ஏன் நல்வாக்கு சொல்ல போற, உன்னை தேடி நிற்கும் மக்களுக்கு ஏன் முப்பந்தல் எசைக்கு
ஏன் கூப்பிட்டு தான் அழைக்கிறமே, உன் கோயிலுக்கு கேட்கலையா. ஏன் நம்பி நிற்கும் மக்களுக்கு சொல்ல போறா. ஏன் தேடி நிற்கும் மக்களுக்கு முப்பந்தாள் எசக்கியம்மா ஏன் திருவாக்கே சொல்ல போறா.
அவ திருவாக்கு சொல்ல போற. இந்த அருணாச்சலபுரமதியில
புறமதில ஏன் குடியிருக்கும் தெய்வம் அம்மா, ஏன் ஊரு எல்லாம் உன் பெயரு, ஏன் உலகம் எல்லாம் உன் புகழ்.
ஏ குடியிருக்கும் தெய்வம் அம்மா, இந்த ஊரு எல்லாம் உன் பெயரு, ஏ உலகம் எல்லாம் உன் புகழ, ஏ தேடி நிற்கும் மக்களுக்கு இந்த அருணாச்சலத்துல புறத்துல குடிகொண்டு இருக்கிறாளே முப்பந்தல் எசைக்கு
ஏன் தேடி நிற்கும் மக்களுக்கு
எசக்கியம்மா.
கேட்டவருக்கு கேட்டு வரக்கூடிய தாய், பிள்ளை இல்லா மக்களுக்கு பிள்ளை வர கொடுக்கக்கூடிய தாயாக குடிகொண்டு இருக்கிறார்.
ஆமோ, யாரு யாரு குடிக்கொண்டு இருக்கின்றா?
ஆகாளி போட்டிய முப்பந்தல் எசைக்கு எப்படி எப்படி வாரா?
அவ எப்படி வருகின்ற?
நாளான நாளையில ஏ நல்ல வெள்ளி கிழமையில ஏ பிள்ளை வர்றோம் கொடுப்பவளா, ஏ பழகி நல்லோ நீலியம்மா, ஏ செட்டியன பழி வாங்க இவ மறுபிறவி எடுத்தவளா, ஏ கள்ளி கொப்பதான் முறித்து எசக்கி பிள்ளையாக வைப்பாள, கொடிக்கல்லிய முடிப்பாள, எசக்கி குழந்தையாக வைப்பாள,
நல்ல வெள்ளி கிழமையிலே ஏ பிள்ளை வரும் கொடுப்பவளோ, ஏ பழையநல்லூர் நீலியமோ, ஏ செட்டியனை பலிவாக, ஏ மறுபதவி எடுத்தவளோ, ஏ கள்ளி கொப்பை தான் மறித்து அசக்கி அம்மா ஓட ஓட
குழந்தையாக வைப்பாளா.
அவ பிள்ளையத்தான் தூக்கி கொண்டு ஏ செட்டியன வழி
என் பிள்ளையத்தான் தூக்கி என வழிமறித்த தென்காத்தி நீலியவ
காட்டி நீலியவ கருவளையல் தானும் மாட்டி போடுங்கம்மா ஒரு
கருவளைய நானும் போடுங்கம்மா ஒரு
பந்தல் எசகி அம்மா
எசக்கியம்மா பொன்னான மணிக்கோலவ ஒரு பிடி மஞ்சளைய
பொன்னால மணிக்கோலவே ஒரு பிடி மஞ்சனைய ஆத்தா உடம்பதில பூசுவாளோ
உடம்பதிலே பூசுவாரா.
பந்தல் எசகி அம்மா
அந்த எசக்கியம்மா
செட்டியன வழிமறித்த இவ செங்காட்டி நீலியவ
என வழிமறித்து தென்காட்டு நீலியம்மா காப்புமிட்டா கடையமிட்டா கருவளைய நாடும் மாட்டி திருசூலத்தை கையில் எடுத்து
காப்புமிட்டா கடையமிட்டா எசக்கி கருவளையல் தானும் மாட்டி திருசொலவ கையிலெடுத்து விளையாடி வாராளே
விளையாடி வாராளே.
கும்பிட்ட மக்களுக்கு ஆத்தா கோடி வரங்கொடுப்பா
கூப்பிட்ட மக்களுக்கு கோடி வரம் கொடுப்பா.
மதலை இல்லா மக்களுக்கு
ஏன் மதலை இல்லா மக்களுக்கு ஏன் மதலை வரம் கொடுப்பா.
மதலை வரங்கொடுப்பா மனமுடியாதவர்களுக்கு
ஏன் மனவடியா பேர்களுக்கு ஏன் மாலை வரம் கொடுக்க போறா.
மாலை வரம் கொடுப்பவளா செட்டியன வழிமறித்து செங்காட்டி நீலியவ ரெண்டு பிடி மஞ்சனைய எடுத்து உண்ணும் தாயல்லவ அவ மூணு பிடி மஞ்சனைய முப்பந்தல் எசகியம்மா அவ உடம்பதில பூசுவாளா நாலு பிடி மஞ்சனைய ராமதில பூசுவாளா அஞ்சு பிடி மஞ்சனைய தாய அங்கத்தில பூசுவாளா குங்கும வாசக்காரி பிச்சி பூ வாசக்காரி பிச்சி பூ வாசக்காரி முப்பந்தல் நீலியவ நீலனு நீலியுமா ஆதாளி ஓட்டுவாரா கருவளையல் நானு மாட்டி செங்காடு நன்னதிலே செட்டியன வழிமறித்து கருவரவி எடுத்தவளா பலிக்கு பலி வாங்குவாரா ஆதாளி ஓட்டுவாரா ஓடி வாரா ஆடி வாரா எசக்கி ஊழச்சத்தம் போட்டு வாரா மாயாண்டி சொடல
என வழிமறித்து காட்டி நீலியவ அப்படியே மஞ்சள் உங்க தாயளவு மூணு பிடி மஞ்சள் முப்பந்தாள் எசக்கியம்மா பூசுவா நாலு பிடி மஞ்சள் நாமதில போடுவாரா. அஞ்சு பிடி மஞ்சளையா அங்கத்தில பூசுவாரா. குங்கும வட்டுக்காரி புச்சை பூ வாசக்காரி பிச்சை பூ வாசக்காரி நீலியம்மா நீலானு நீலியுமா ஆதாளு ஓட்டு வரா. கருவடையல் நானும் மாட்டி தாடு நன்னதில சட்டியனை வழிமறித்து கருவரவி எடுத்தவள பழிக்கு பழி வாங்குவாரா. ஆதாளி ஓட்டு வரா. ஓடி வரா ஆடி வரா சத்தம் போட்டு வரா. மாயாண்டி சொடலையா பேச்சு மகன் சொடலையா பேய்களுக்கும் விருந்தளிப்பா.
பேச்சு மகன் சொடலாய்யா பேய்களுக்கு விருந்தளிப்ப பேச்சு மகன் சொடலாய்யா குழந்தை இல்லா மக்களுக்கு கொலகாரி நீலியவ குழந்தை வரம் கொடுப்ப
பேச்சு மகன் சொடலையா குழந்தை இல்லா மக்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பா.
மனமுடியாதவர்களுக்கு ஆத்தா மாலை வரம் கொடுக்க போற
மனமுடியா பேர்களுக்கு மாலை வரம் கொடுக்க போறா.
திருநீரு போனையடா அங்க தீவினையே வந்திடாது தீராத நோய்களையும் ஆத்தா திருநீரால தீர்த்து வைப்பார்.
திருநீர் போன இடம் தீவினைகள் வந்திடாது. இல்லாத நோய்களையும் திருநீரால தீர்த்து
ஒரு கையிலே திரிசூலமா மறுகையிலே வேப்பிலையே கையிலெடுப்பார்.
ஒரு கையில திரிசூலமா மறுகையில வேப்பிலைய கையிலெடுப்பா.
ஆடி வாராளே திரிசூலத்தை ஓடிய ஓடிய ஏ மாயாண்டி சொடல ஐயா, அணி விளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடல ஐயா, இல்லை காடவிலே உனக்கு செத்த பணவியா ரூபப்பா
ஆடி வாராளே கையில மாயாண்டி தொடல ஐயா வந்த பிள்ளை மாயாண்டி தொடல ஐயா காடவில வியாகுதப்பா கப்பறைய கையில் எடுப்பா கேட்டவர்க்கு வரம் கொடுப்பா இசக்கியம்மா வாசலில
கையில் எடுப்பா, கேட்டவருக்கு வரம் கொடுப்பா, இசக்கியம்மா வாசலிலே மாயாண்டி சொடல ஐயா, காவக்கார சொடல ஐயா, ஆராஹரி ஓட்டு வாரா, ஓடி வாரா ஆடி வாரா,
மாயாண்டி தொடல ஐயா காவக்கார தொடல ஐயா ஆதாரி ஓட்டு வார ஓடி வரார் ஆடி வர
உலகத்தை போட்டு வாரா,
ஊழச்சத்தை போட்டு வர
ஒரு உலவே நீங்க
போடுங்கம்மா ஒரு வாரம் ஏ கொலை வைத்த மக்களுக்கு
கொலவாரி நீளியவே
நீலியம்மா ஏ கோடி வாரம் கொடுப்பா சாந்தொழுக பிணியொழுக
ஓடி வாரும், காதொழுக பிணி ஒழுக ஏ சக்தி கொண்ட இசக்கியம்மா உனக்கு சந்தானமா வேத்தொழுக, நீங்க வெள்ளி செவ்வா வரக்காரி, ஏ வேப்பிலைக்கு சொந்தக்காரி, அவ வேப்பிலைய வேப்பிலைய கையில் எடுப்பார்,
சத்து கொண்ட எசக்கியம்மா ஏ சந்தானமா வேர்த்தொழுக ஏ வெள்ளிச்சமா விரதக்காரி ஏ வேப்பிலைக்கு சொந்தக்காரி.
கையில்
வேதனைய அவ நீக்குவார, திரிசூலத்தை கையில் எடுப்பார், தீவினைய அவ நீக்குவார. முப்பந்தல் இசக்கியம்மா, இசக்கியம்மா, அவ பிள்ளை வர பிள்ளை வர கொடுக்க போறா.
முப்பந்தல் எசகியம்மா, பிள்ளை வர கொடுக்க போற.
இசக்கியம்மா, இசக்கியம்மா, ஏ இசக்கியம்மா வாசலில வாரார சொடல ஐயா,
எசகியோட வாசலில வாராரே சொடல ஐயா.
இவ கள்ளி கொப்பதான் முறித்து பிள்ளையாக வைத்தவரோ,
பள்ளி கோப்பை தான் பொறித்து பிள்ளையாக வைத்தவர்.
அந்த செட்டியன வழி மறித்த, செட்டியன வழி மறித்த, வழி மறித்த செங்காட்டி நீலியம்மா, செங்காட்டி வழி மறித்த பிள்ளை இல்ல மக்களுக்கு, பிள்ளை இல்ல மக்களுக்கு முப்பந்தல் இசக்கியம்மா அவ பிள்ளை வரம் கொடுக்க போறா, நீலியவ கொடுக்க போறா. மக்களுக்கு கொடுக்க போறா. அருணாச்சலபுரம் மதியில
அருணாச்சலபுரம் அதில ஏன் குடியிருக்கும் தெய்வம்
குடியிருக்கும் தெய்வம் அம்மா, ஏ கோவக்காரி சாலக்காரி, அருணாச்சலபுர சொந்தக்காரி, இந்த ஊரு எல்லாம் பெயர்,
கோபக்காரி அருணாச்சலபுரம் சொந்தக்காரி. ஏ ஊரு எல்லாம் உன் பெயரு, ஏ உலகம் எல்லாம் உன் புகழு.
உலகமெல்லாம் உன் புகழா, இந்த ஊரே செழிக்க வப்பா, ஆத்தா உள்ள மழை பொழிய வப்பா, இந்த நாட செழிக்க வப்பா, எசக்கி நல்ல மழை பொழிய வப்பா.
ஏ ஊரை செழிக்க வைப்பா, ஏ உள்ள மழை ஒளிய வைப்பா, ஏ நாட செழிக்க வைப்பா, ஏ நல்ல மழை ஒளிய வைப்பா.
அவ திருநீரு போன இடம் அங்க தீவினைய வந்திடாதே.
ஏ திருநீரு ஓன இடம், ஏ தீவினைகள் வந்திடாதே.
ஏ திருநீர கையில எடுப்பாய், நம்ம தீவினைய போக்கி வைப்பாய்.
ஏ திருநீர கையில எடுப்பா, ஏ தீவினைய போக்கிடுவா.
அவ மஞ்சள் வட்டாடை கட்டி
ஏ மஞ்சள் பட்டாடை கட்டி, ஏ மைதீட்டி ஒட்டு வச்சு, ஏ செக்க செவப்பழகி, ஏ செந்தூரக்க ஒட்டழகி, ஏ கோவக்காரி சாலக்காரி, ஏ அருணாச்சலபுரம் சொந்தக்காரி, ஏ ஆதாளே ஓட்டு வரா, ஏ ஓடுவாளா ஆடுவாளா, ஏ ஊழச்சத்தம் போட்டு வரா.
கைதீட்டி பொட்டு வச்சு செக்க செவப்பழகி செந்தூருக்க பொட்டழகி கோவக்காரி சாலக்காரி அருணாச்சலபுர சொந்தக்காரி ஆதாளி போட்டு வாரா, ஏ ஓடுவாளா ஆடுவாளா, எசைக்கு ஊழச்சத்தம் போட்டு வாரா. பழிக்கு பழி வாங்க வந்த
ஏ பழிக்கு பழி வாங்க வந்த, ஏ வழகிய நல்லூர் நீலியம்மா, ஏ சாந்தொழுக பிணி ஒழுக, ஏ சந்தானம்மா வேர்த்தொழுக, ஏ வாக்கு சொன்னாத பாதம்மா, ஏ வீரப்பல்லா விரிசடையா, ஏ முப்பந்தல் எசக்கிக்கிட்டா, ஏ வெறித்தாடோ தளமுடியா, ஏ அப்போ சாடையோடு, ஏ ஆங்கார
பழகி நல்லு நீலி அம்மா தாந்தொழுக பிணி ஒழுக உனக்கு சந்தனம்மா வேர்த்தொழுக வாக்கு சொன்னா தப்பாதம்மா. ஏ வீரப்பல்லா விரிசடையா வாடிய வாடிய முப்பந்தல் எசக்கிக்குத்தான் அவளுக்கு விரித்தாடும் தலைமுடியா. ஏ அப்பூச்சடையோடு ஏ ஆங்கார கோபத்தோடு
கோபத்தோடு ஏ வாராளம்மா வாராளா.
வாராள வாராள ஏ முப்பந்தல் எசக்கியம்மா அவ மாலை வர்றோம் கொடுப்பாளா.
ஏ முப்பந்தல் எசகியம்மா. ஏ மாலை வாரம் கொடுப்பாலும்.
ஏ மனமுடியா பேர்களுக்கு ஏ தீராத நோய்களையும் எசக்கி திருநீரால தீர்த்து வைப்ப.
ஏ மலமுடிய பேர்களுக்கு. ஏ தீராத நோய்களையும் ஏ திருநீரால தீர்த்து வைப்பா.
ஏ போகாத நோய்களையும் ஏ முப்பந்தல் எசக்கி
ஏ போகாத நோய்களையும் ஏ எசகியம்மா.
பொற்பிரம்பால் தீர்த்து வைப்ப.
ஏ பெருமாள் போடு போடு.
ஏ வெள்ளி பேரம்பெடுத்து நம்ம வேதனைய நீக்குவாளா.
ஏ வெள்ளி நல்ல பெரம்பெடுத்து. ஏ வேதனைய அப்படி போடு.
ஏ தங்க பேரம்பெடுத்து சதுர ஆட்டம் போடுவாளா.
ஏ தங்க நல்ல ஆமோ.
ஆட்டம் போடுவாரா.
போல ஒரு கையில
வேப்பங்கொல ஒரு கையில, ஏ திரிசூலம்மா மறுகையில, ஏ வெள்ளி செவ்வா,
திரிசூலம்மா மறுகையில ஏ வெள்ளி செவ்வா வரதக்காரி ஏ வெள்ளி செவ்வா வரதக்காரி ஏ முப்பந்தல் எசக்கியம்மா ஏ வேப்பிலைக்கு சொந்தக்காரி நீங்க போடுங்கம்மா ஒரு குலவை பொன்னார மணிக்குலவை ஓடி வாரா ஆடி வாரா ஏ உலச்சத்தம் போட்டு வாரா மாயாண்டி சுடலையாடி மையான கரமதியில ஏ ஆண்ட பணம் வேகுமப்பா.
ஏ வெள்ளி செவ்வா விரதக்காரி, ஏ முப்பந்தல் எசக்கியம்மா, ஏ வேப்பிலைக்கு சொந்தக்காரி, ஏ போடுங்கம்மா ஒரு உலக, பொன்னான மணிக்குலவ, ஆடி வரா பாடி வரா, போட்டு வரா, மாயாண்டி சுடலையா, மையான கணபதியில, ஏ மாண்டு பெடும் வேகுதையா.
ஏ சுடுகாடு நன்னதிலே உமக்கு சொத்த.
ஏ சுடுகாடு தண்டதில சுடரில் பிறந்தவரா.
ஏ தில்லை வனம் வளர்ந்த பிள்ளை, ஏ சுடரொளிவில் பிறந்தவரா, ஏ சுடுகாட்டில் வளர்ந்தவரா, ஏ வீச்சரு வருகையா, ஏ மாயாண்டி சொடலைக்குத்தான் அவருக்கு வீரபந்தம் மருகையிலே, ஏ வெள்ளி பீடி ஏறுவார், ஏ விளையாட வீச்சருவாய், ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு உனக்கு துத்தி பூ சல்லடமாய், நீயும் எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏ எருக்கெல்லாம் பூ சல்லடமாய், ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து நீ மல்லிகப்பூ வாசக்காரே, ஏ சுடுகாடு நன்னதிலே உனக்கு கட்டையில பணம் இருந்து கதக வேகுமப்பா, ஏ காலெலும்ப பொறிப்பாரா, மாயாண்டி கரும்பு போல கடிப்பாரா, ஏ முட்டெலும்ப பொறிப்பாரா, ஏ முண்ட நந்த சொடலாய்யா
ஏ தில்லைவனம் வளர்ந்த பிள்ளை. ஏ சுடரொளிய பிறந்த பிள்ளை. ஏ சுடுகாட்டில் வளர்ந்த பிள்ளை. வீச்சருவா ஒரு கையிலே. ஏ மாயாண்டி சுடலைக்குத்தான். ஏ வீரபந்தம் மருகையிலே. ஏ வெள்ளி பேடி அருவா. ஏ விளையாட வீச்சருவா. ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு. ஏ துத்தே பூச்சல்லடமா. ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு. சல்லடமா. ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து. ஏ மல்லிய பூ வாசக்காரா. சுடுகாடு தன்னதில. கையில வேணம் இருந்து. ஏ கதகதனே வியாகுதப்பா. ஏ காலெலும்ப கரும்பு போல கடிப்பாரா. ஏ முட்டாலும்ப முறிப்பாரா. ஏ முண்டானந்த சொடல ஐயா.
முறுக்கு போல கடிப்பாரா, ஏ எங்கே வார சொடலாய்யா, ஏ இங்கே வார சொடலாய்யா, ஏ அம்மாளுக்கு காவலாக ஏ காவக்கார சொடலையா, ஏ வளத்தை சுத்தி இடத்த வாரம், ஏ இடது கால மண்டி போட்டு
ஏ முறுக்கு போல கடிப்பாரா. ஏ எங்கே வரா சொடல ஐயா. ஏ எங்கே வாயா சொடல ஐயா. ஐயா எனக்கு காவலாக. ஏ காவக்கார சொடல ஐயா. ஏ வழக்கு சுத்தி எடக்க வாரா. ஏ இடது கால மண்டி ஓட்டு.
ஐ பையா சொல்ற பொறுமை. அதான் சரி.
கொட்டார கரையதிலே குமரி பகவதியா வாசலிலே உமக்கு தேரடியில ஒரு நிலையோ, எப்ப குளமதியில ஒரு நிலையோ, உமக்கு ஈசான மூலையிலே 21 நிலையமாக்கி மலையாள தேசத்திலே மாந்திரவாதி பெரும்புலைய களவு செய்த புலையனையோ கருவறுத்த சொடலாய்யா, ஏ மாவிசைக்கு பெண்ணால மாபூச போட்டவரம்
ஏ கொட்டார கரையதில. ஏ பகவதியா வாசலில. தேரடியில ஒரு நிலையம். குளமதியில ஒரு நிலையம். ஈசான மூலையில 21 நிலையம் வாங்கி. ஏ மலையாள தேசத்தில. ஏ மாந்திரவாதி பெருமுறைய. ஏ களவு செய்த உலையனையும். ஏ கருவறுத்த சொடல ஐயா. ஏ மவிசுக்கு பெண்ணால. ஏ மாவூச
மாபோச போட்டவளே
மாவிசைக்கு குடும்பத்தையும்
மாவிசக்கி.
மாவிசைக்கு குடும்பத்தையோ ஏ மாபோச உடுக்கு மாமா ஏ களவு செய்த புலையனையோ
மாபூச போட்டவரம் ஏ களவு செய்த புலையனையும் ஏ கருவறுத்த ஏ சொடல,
பிடிக்கல விரட்டி அடிக்கிறான்.
ஏ மணி விளக்கில பிறந்த மகன், ஏ மையானத்தில் வளர்ந்த பிள்ளை, ஏ பாப்பாத்திய கொண்டு வந்து உமக்கு எருவடிக்கு பிரேதம் வைத்து அந்த ஈர மண்ண மேல பூசி ஏ பிணத்தினோட அருகில் வந்து மாயாண்டி காலெலும்ப முறிப்பாரா, ஏ கரும்பு போல கடிப்பாரா, ஏ முட்டெலும்ப முறிப்பாரா, ஏ முறுக்கு போல கடிப்பாரா,
ஏ மணி விளக்கில பிறந்தமா. ஏ மையானத்தில வளர்ந்த பிள்ளை. ஏ பாப்பாத்திய கொண்டு வந்து. ஏ எருவடிக்கு பிரேக வைத்து. ஏ ஈர மண்ண மேல பூசி. ஏ பிணத்தினோட அருகில் வந்து. ஏ காலெலும்ப முறிப்பாரா. ஏ கரும்பு போல கடிப்பாரா. ஏ முட்டாலும்ப முறிப்பாரா. ஏ முறுக்கு போல கடிப்பாரா.
ஏ ஈரக்கொல தாமரக்கா சொடலை எடுத்து மெல்ல திம்பார உமக்கு காலெலும்பு கக்கத்தில சொடலைக்கு கையெலும்பு வாயதிலே பிணத்தை பிச்சி பிச்சி திம்பார
ஏ ஈர தாமரையா எடுத்து நல்ல தெம்பாரா ஏ காலெலும்பு கக்கத்தில ஏ கையெலும்பு வாயதில ஏ பிச்சு பிச்சு தெம்பாரா ஏ பேய்களுக்கு விருந்தளிப்பார்
ஏ பேய்களுக்கு விருந்தளிப்பார். ஏ மாயாண்டி சொடல ஐயா,
மாயாண்டி சொடலையா
ஏ ஒரு கோட்டை அரிசி வங்கி உனக்கு ஒரு படப்பா தானே போட்டு ஏ முட்டை கோழி கறி சமைத்து ஏ முனியரிசி சாதம் பொங்கி உனக்கு கன்னி கோழி கறி சமைத்து எப்ப கருப்பரிசி சாதம் பொங்கி உனக்கு பச்சை முட்டை 11, உனக்கு அவிச்ச முட்டை 61, ஏ குப்பியில சாராயம் மாயாண்டிக்கு குடுவையில தென்னங்கல்ல எப்ப சூளாடு ஒரு பரணு உனக்கு கூழு பன்றி மறுபரணு பாலாடு ஒரு பரணு ஏ பேச்சு மகே சொடலைக்குத்தான் உனக்கு பாலு பன்றி மறுபரணு ஏ இத்தனையும் காணாதென்று ஏ நரபலி வேணும் என்று ஏ கனியானோட கைய வெட்டி உமக்கு காரிரத்தம் பறி கொடுத்து
ஏ ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஏ ஒரு படப்பா தானே போட்டு ஏ முட்டை கோழி கறி சமைத்து ஏ முனி அரிசி சாதம் பொங்கி ஏ கன்னி கோழி கறி சமைத்து ஏ கருப்பரிசி சாதம் பொங்கி ஏ பச்சை முட்டை 11 ஏ அவிச்ச முட்டை 61 ஏ குப்பையில சாராயம் ஏ குடுவையில தென்னங்கல்லு ஏ சூளாடு ஒரு பரணே ஏ தூளு பன்றி மறுபரணே ஏ வாழாடு ஒரு பரணே ஏ பேச்சு மகே சொடலைக்குதான் ஏ வாழு பன்றி மறுபரணே ஏ இத்தனையும் காணாதென்று ஏ நரபலி வேணுமென்று ஏ கனியானோட கைய வெட்டி ஏ
நம்ம வீட பிறந்தவாள இவ பொல்லாத பேச்சு வார வாரு.
பிரம்ம வேடம் பிறந்தவாடா ஏ பொல்லாத பேச்சியம்மா ஏ கட்ட பேச்சு கொட்ட பேச்சு ஏ காட்டுவன பேச்சியம்மா
ஏ கட்ட பேச்சு குட்ட பேச்சு இவ காட்டுவன பேச்சு அம்மா. ஏ மாயாண்டிய அழைக்காளே ஏ பேச்சு அம்மா அழைக்கும் சத்தம் எப்ப மாயாண்டி கேட்காதோ வாடிய வாடியா தாயும் மகனுமாக
மாயாண்டியா அழைக்காது அழைக்கும் சத்தம் ஏ மாயாண்டி கேட்காதோ ஏ தாய நல்ல மகனுமாக
ஏ தனி வேட்ட ஆடி வார ஏ வீரப்பெல்லாம் விருசடையா ஏ எந்தாய பேச்சு அம்மா அவளுக்கு விரித்தாடும் தலைமுடியும் ஏ மாய பேச்சு வன பேச்சு ஏ மையான பேச்சு அம்மா புளிப்பிள்ளைய பிடுங்குவாள ஏ கோலக்காரி பேச்சு அம்மா அவ மடியில் போட்டு அழகு பாப்பா ஏ தாயான பேச்சியோடு மாயாண்டி சொடலாய்யா ஏ வீச்சருவா கையில எடுத்து ஏ வாராள பேச்சு ஏ மறிக்கொழுந்து வாசக்காரி ஏ தாயான பேச்சு அம்மா ஏ ஆதாளி ஓட்டுவார ஏ ஓடுவாளா ஆடுவாளா ஊழ சத்தம் போட்டுவாரா ஒரு சட்டி ரத்தத்தையும் பேச்சு ஒரு நடியில் குடிப்பாளா ஏறி சட்டி ரத்தம் குடிப்பாளா ஏ தலைவிரிச்சு ஆடுவாளா ஏ தில்லைவன பேச்சியம்மா பிரம்ம பீடம் பிறந்ததால
ஏ தனிய வேட்டை ஆடி வர ஏ வீரப்பல்லா விரிசடையா ஏ எந்தாய வேட்டியம்மா ஏ விரித்தாடு தலைமுடியா ஏ மாய பேச்சு வன பேச்சு ஏ மையான பேச்சியம்மா ஏ திருப்பிள்ளையா விடுங்குவாரா ஏ கோபக்கார பேச்சியம்மா ஏ மடியில் ஓட்டி தாயான பேச்சியம்மா ஏ மாயாண்டி தொடலாய் அருவா கையில் எடுத்து தாயான பேச்சு மறிக்குழந்து வாசக்காரி ஏ தாயான வேச்சியம்மா ஏ ஆளாளி ஓட்டுவாரா ஏ ஓடுவாரா ஆடுவாரா ஊழ சத்தம் போட்டுவாரா ஒரு சட்டி ரத்தத்தை ஒரு நொடியில் குடிப்பாரா சட்டி ரத்தம் குடிப்பாரா ஏ தலை விரிச்சு ஆடுவாரா ஏ தில்லைவன வேச்சியம்மா ஏ பிரம்ம வீடம் பிறந்ததாலே ஏ பேச்சியம்மா ஓ பெயரு ஏ மாயாண்டி
பேச்சியம்மா ஓம்பையாரு மாயாண்டி சொடலையோடு அவ தாயும் மகனுமாக
ஏ தாய் நல்ல மகனுமாக ஏ தனி வேட்டை ஆடுவாரா.
தனி வேட்ட ஆடுவாளாம். யார வார சர்வக்காரி கட்ட பேச்சு குட்ட பேச்சு ஏ மையான களமதியில பேச்சு புளிப்பிளைய பிடுங்குவாளாம்.
ஏ ஆற வார சொருவக்காரி. ஏ கட்ட பேச்சு குட்ட பேச்சு. மையான கரமதியில ஏ திருப்பிள்ளைய பிடுங்குவாளா.
மடியில் போட்ட அழகு பாப்பான்.
ஏ மடியில் ஓட்டி அழகு பாப்பா.
ஏ தில்லைவன பேச்சு அம்மா ஏ மாயாண்டி சொடல தெய்வம் அவ மறிக்கொழுந்து வாசக்காரி.
ஏ தில்லைவான வேச்சியம்மா. ஏ மாயாண்டி சொடல தெய்வம். ஏ மறிக்கொழுந்தே வாசக்காரி.
ஏ வில்லோடு மரசோடு விளையாடி வருவாளாம்.
ஏ வில்லோடு முரசோடு ஏ விளையாடி வருவாளா.
ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு ஏ கோலக்காரி பேச்சு அம்மா
ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு. ஏ கோலக்கார பேச்சியம்மா.
வாடியா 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 வாடியா.
ஏ குழவ போட்டு வருவாளாம்.
ஏ குழவ ஓட்டு வருவாளா.
ஏ எசக்கி அம்மா வாசலிலே காவக்காரன் சொடல தெய்வம் இந்த ஊரு எல்லாம் ஓம்பையாரு.
ஏ எசக்கி அம்மா வாசலில ஏ காவக்கார தொடல தெய்வம். ஏ ஊரு எல்லாம் உன் பெயரு.
எசக்கி உலகம் எல்லாம் ஓம்பகலாம்.
ஏ உலகம் எல்லாம் உன் புகழு.
இந்த நாடு எல்லாம் ஓம்பையாரு.
ஏ நாடு எல்லாம்.
நாடு எல்லாம் உன் பெயரு.